இப்போ பார்த்தோன்னா காவேரிக்கு நல்ல தைரியம் வந்துருச்சு. காவேரி அம்மா இப்போ ஓவராக பேசுகிறாங்க. இந்த மாதிரி எதுக்கு நீ வந்து அவனை வந்து விட மாட்ற அப்படின்ற மாதிரி கேவலமாக கேட்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப பொறுத்துட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, காவேரி நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. உடனே காவேரி அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னதே இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பையனை வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயை நேராக வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. விஜய்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஏன்ட்ட ஏன் இந்த மாதிரிலாம் மறைச்ச அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஏன் தம்பி மறைச்சிங்க அப்படின்றாங்க. நீங்கள் எங்கே சொல்ல வாய்ப்பாக விட்டீங்க அப்படின்ற மாதிரி, நீங்கள் எங்கிட்டோ போயிருங்க, தயவுசெய்து இங்கே இருக்க வேண்டாம், நீங்கள் சந்தோஷமாக இருங்க, இந்த பிரிக்கிற பாவம் எனக்கு வர வேண்டாம் அப்படின்றாங்க. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் கன்சீவாக இருக்க விஷயம் தெரியுது. தாத்தா பாட்டி இந்த மாதிரி எங்களுடைய வாரிசை சுமந்துட்டாமா நீ இவ்வளோ கஷ்டப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. உடனே பாட்டி வந்து நம்ம காவேரிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த சூழ்நிலைக்குள்ளே நீ வந்து எங்களுக்காக பொறுப்பெடுத்துட்டு நீ அங்கே இருந்தையே, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உடனே காவேரி, நீங்கள் எதுக்கு பாட்டி நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க பெரியவங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் செம ஹாப்பியாக இருக்காங்க. நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.